உள்ளூராட்சி மன்றங்களுக்கு உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பதற்கான வாக்களிப்பு தற்போது முடிவுக்கு வருகிறது முடிவுக்கு வந்திருக்கிறது. அந்த வகையிலே எங்களுடைய மாவட்டத்திலே அறுபத்தி ஒரு வீதமான வாக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. கரைச்சி பிரதேசத்திலே ஐம்பத்தி நாலு வீதமான வாக்குகளும், பளை பிரதேசத்திலே அறுபது வீதமான வாக்குகளும், பூநகரி பிரதேசத்திலே அறுபத்தி நாலு வீதமான வாக்குகளும் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. தற்போது வாக்குப்பட்டிகள் வாக்களிப்பு நிலையங்களிலிருந்து வாக்கெண்ணல் மையங்களுக்காக எடுத்து வரப்படுகின்றது. எங்களுடைய மாவட்டத்திலே நாற்பது வாக்கெண்ணல் மையங்கள் மையங்கள் ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே எங்களுடைய மாவட்டத்திலே கரைச்சி பிரதேச சபைக்காக முப்பத்தைந்து உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பதற்காகவும், பூநகரி பிரதேச சபைக்காக இருபது உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பதற்கும், பச்சிலைப்பள்ளி பிரதேச சபைக்காக பதிமூன்று உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பதற்காக மொத்தமாக அறுபத்தி எட்டு உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பதற்கான முடிவுகள் இரவு ஒன்பது மணி அளவிலே கிடைக்கப்பெறும் என நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.
உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிளிநொச்சி நிர்வாக மாவட்டத்திற்கான முடிவுகள். பச்சிலைப்பள்ளி பிரதேச சபை இலங்கை தமிழரசு கட்சி ஆறு ஆசனங்களும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி மூன்று ஆசனங்கள், தேசிய மக்கள் சக்தி மூன்று ஆசனங்கள் மற்றும் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் ஒரு ஆசனம் என மொத்தமாக பதிமூன்று ஆசனங்கள் பெறப்பட்டிருக்கிறது. பூநகரி பிரதேச சபை இலங்கை தமிழரசு கட்சி பத்து ஆசனங்களையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி மூன்று ஆசனங்கள், தேசிய மக்கள் சக்தி மூன்று ஆசனங்கள் மற்றும் இலங்கை அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சுயேட்சை குழு ஒன்று, சுயேட்சை குழு இரண்டு ஆகியவை தலா ஒரு ஆசனங்கள் பெற்றிருக்கின்றன. மொத்தமாக இருபது ஆசனங்கள், பதினெட்டு ஆசனங்கள் தெரிவு செய்யப்பட வேண்டிய இடத்திலே ரெண்டு மேலதிக ஆசனங்கள் சேர்ந்து இருபது ஆசனங்கள் பெறப்பட்டிருக்கிறது. அவ்வாறே கரைச்சி பிரதேச சபையில் இலங்கை தமிழரசு கட்சி இருபது ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி ஆறு ஆசனங்கள், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி நான்கு ஆசனங்கள், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், தேசிய சுயேட்சை குழு மற்றும் சமகிஜன பலவேகய தலா இரண்டு ஆசனங்களை பெற்றிருக்கிறார்கள். முப்பத்தி ஐந்து உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட வேண்டிய சபைக்கு மேலதிகமாக ரெண்டு ஆசனங்கள் தொங்கு ஆசனங்களாக கிடைக்கப்பட்டு முப்பத்தி ஏழு ஆசனங்கள் பெறப்பட்டிருக்கிறது. கிளிநொச்சி நிர்வாக மாவட்டத்தில் கரைச்சி பிரதேச சபைக்கு முப்பத்தி ஐந்து உறுப்பினர்கள், பச்சிலைப்பள்ளி பிரதேச சபைக்கு பதிமூன்று உறுப்பினர்கள் மற்றும் பூநகரி பிரதேச சபைக்கு பதினெட்டு உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட வேண்டிய, மொத்தமாக அறுபத்தி ஆறு உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட வேண்டிய நிலைமையில கரைச்சி பிரதேச சபைக்கு இரண்டு மேலதிக ஆசனங்களும் அவ்வாறே பூநகரி பிரதேச சபைக்கு இரண்டு மேலதிக ஆசனங்களும் கிடைக்கப்பெற்று அறுபத்தி ஆறு உறுப்பினர்களுக்கு பதிலாக எழுபது உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டனர்.